பள்ளிகளை கொல்ல வச்சிருக்கிறோம் ஏன் இப்ராஹிம் அலைத்துடைய நெருப்புக்கு இந்த பள்ளி தான் ஊதியது அதனால் ஆயிஷாவுடைய வீட்டில் பள்ளியை அடிப்பதற்கே ஒரு பிறப்பு இருக்கிறது யார் ஒரே தடவையில் ஒரே தடவையில் பள்ளியை கொள்வார்களோ அவர்களுக்கு மிக நூறு நன்மைகள் ஒரு அடியில வந்து அடிச்சா ஒமன் கத்தலகா பின் வர்பத்தி தானியா இரண்டாவது விடுத்த தடவை யாராவது ஒரு அடி அடிச்சு படல்ல இரண்டாவது அடி அடிக்கிறார் பலகு கதா ஒக்கதா அவருக்கும் அவ்வாறு உண்மை இருக்கிறது உமன் கத்தலகா பின் வர்பத்தி தானிசா மூன்றாவது அடிமீறார் அடிப்பார்களோ அவருக்கும் அதே நன்மை கிடைக்கும் சகை முஸ்லிமுடைய அடி கேள்வி என்ன தெரியுமா பள்ளியை அடித்தால் இவ்வளவு நன்மை ஏன் நெருப்ப மூட்டுவதற்கு அவ்வளவு பிரமாண்டமான நெருப்ப மூட்ட பள்ளி லேசா ஊழிச்சு ஒரு ஜனாதாவை எரிக்க இவர் ஒரு தான் நடித்தார் இவர் எரிக்க போகல்ல இவர் அனுமதி கொடுக்கல இவர் சப்போர்ட்டாக இருந்தார் அது யாராக இருக்கட்டும் செய்த முயற்சி சின்னதாக இருக்கட்டும் அதை ஊதியது ஒரு பள்ளி அதுவும் இப்ராஹிமுறை காலத்தில் வரும் வரைக்கும் ஒரு ஊட்டில் எத்தனை பள்ளி இருக்கும் பள்ளியில பள்ளி எத்தனை பள்ளி இருக்கும் ஒரு வட்டத்தில் எத்தனை பள்ளி இருக்கும் கோடானோடி பள்ளிக்கும் அடி செய்த ஒரு பள்ளி என்றால் மனிதனை ஒருவன் எரித்தான் எரிப்பதற்கு பள்ளி காரணமாக இருந்த பள்ளிக்கு இவ்வளவு பெரிய சாபம் என்றால் மனிதனுக்குள்ள சாபம் மனிதனுக்கு அன்பாக கொடுக்கும் சாபம் அது ஆக பயங்கரம் அதனாலதான் குரு குரு அல்லா கோள்கல்ல கட்டியிருக்கிறார்

அந்த நெருப்பு குண்டம் உடையவர்கள் சபிக்கப்பட்டார்கள் குத்தில இருந்தால் யோக அதாவது செய்யப்பட்டார்கள் யோகத்து செய்யப்பட்டார்கள் அன்னார் யாரின் மக்கள் அது ஊட்டப்பட்ட ஒரு நெருப்பு குண்டம் எதற்காக வேண்டிய நெருப்பை மூட்டினார்கள் நெருப்பை மூட்டி அதற்கு சூழால் இவர்கள் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள் அந்த நிலைமையில இவர்கள் தப்பிக்கப்பட்டார்கள் எதற்காக அன்பாகுவை ஈவான் கொண்ட முன்னிங்களை நெருப்பிலே போடுவதற்காக அந்த நெருப்பை மூட்டினார்கள் எதற்கு முன்னிங்களை போட வேண்டும் இல்லா ஐமீ சங்கையான கண்ணியமான அல்லாஹரை கொண்டதற்காக அவர்கள் பழி வாங்குவதற்கு இந்த நெருப்பை மூட்டினார்கள் ஏன் இருக்கிறான் உன்னுடைய நோக்கம் முஸ்லீம்களை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கமாக இருந்தால் இந்த புராணி ஆயத்திற்கு போய் சரியாக போய்விடுவாய் ஒமா நக நகமுறதை பழிவாங்க ஆத்திரத்தை தீர்க்க கோபத்தை தீர்க்க இவங்க முஸ்லீம் என்பதனால செய்யும் மட்டுமல்ல முஸ்லீம்கள் என்பதனால இவர்கள் எரிக்கிறார்கள் பணிவிரங்கிறார்கள் மகானா எரித்தவர்களுக்கு இன்னும் அவகாசம் கொடுத்திருக்கிறார் இதை நிச்சயமாக தருகுமா செஞ்சு அவங்களுக்கு சொல்லவேண்டும் எந்த மொழியிலும் அவர்களுக்கு அதனுடைய தருகுமா கொடுக்கப்பட வேண்டும் நேரடி கலைஞரில்லை எழுச்சிப்பீங்க அல்லாத இப்ப நான் கண்டிக்க மாட்டேன் சரி நரீ நன்முக் வல் முக்மினார் ஒக்மின ஆண்களை பெண்களை யார் அநியாயமாக துன்புறுத்துவார்களோ என்று சொல்லிட்டு அவர்களுக்கும் நாங்கள் நெருங்க வச்சிருக்கிறோம் என்று சொல்வதற்கு இடையில ஒரு அவகாசம் கொடுத்திருக்கிறோம் இந்த ஆழ தருவா செய்யப்படுவோம் நீர்கள் மீனான ஆண்களை நீங்கள் துன்புறுத்தினீர்கள் சுமலமிய தூபு நீங்கள் செய்யவில்லை என்றால் தத்த வைத்தோமே என்று உணர்ந்து அதிலிருந்து மீளவில்லை என்றால் தொடராக பத்து வீடுகள் என்றால் பலவும் அதாவது அறிவு நாங்கள் மிக பெரிய நகலத்துடைய நெருப்பை கொண்டு அவர்களை வைப்போம் இடையில் என்ன சொல்றான் தும்பலம் எதுவும் சௌபா செய்யவில்லை என்றால் இன்னமும் அவகாசம் கொடுத்திருக்கிறார் இந்த உணர்வை அவர்கள் எடுக்கவில்லை என்றால் சௌபா செய்யவில்லை என்றால் அல்லாஹருடைய நல்லடியார்களே எங்களுடைய அசைதா பத்தினாலும் நாங்கள் எரிக்கப்பட்டாலும் சாம்பலாக கரைக்கப்பட்டாலும் அவைகள் காட்டிலே பறக்கமிடப்பட்டாலும் நமது நாங்கள் எதிர்பார்க்கப்படுவோம் என்பதில் எல்லா முஸ்லீம்களும் அந்த அசைதாவே உறுதியாக இருக்கிறார்கள் இது உடம்பும் ரூபும் கொடுக்கப்படும் அந்த சாம்பல் அதனை கொண்டு வைத்து அடக்கினாலும் துருக்கியிலே விட்டாலும் ஹதீஸில் இருக்கிறது ஜனாதாவை அடக்கம் செய்து ஆறு ஏழு அடிகள் நீங்கள் தாண்டி வரும் பொழுது அந்த ஜனாதாவுக்கு அல்லாஹ் உயிரை கொடுத்து அதனுடைய தலைவிலிருந்து இடுப்பு வரைக்கும் கபன்களை அல்லாஹ் அமைத்து விடுவார் உட்கார்ந்திருப்பார்கள் அப்பொழுதுதான் மலர் அதாவது முத்தர் அவர்கள் வந்து கேள்வி கேட்பார்கள் இது எங்களுடைய ஆட்சிதான் இதை செய்யக்கூடியவர்கள் அதற்கு சார்பாக இருக்கக்கூடியவர்கள் சமாளிக்கக்கூடியவர்கள் அதற்கு சாதம் அடிக்கக்கூடியவர்கள் அந்த பள்ளிக்கே பெரிய அகாபு என்றால் அல்லாஹருடைய நல்லது யார்களே நிச்சயமாக அவர்கள் எந்த கொள்கையில் இருக்கட்டும் பலரும் அகாரங்கள் அறிவு அவர்களுக்கு அந்த அறிவில் இருக்கிறது அவர்களும் எரிக்கப்படுவார்கள் என்று குரான் மிக உறுதியாக சொல்லிருக்கிறது அதனால் முன்னோர்களுக்கு ஏற்பட்டவைகள் அதற்கான தீர்வுகள் அல்லா அவருக்கு அவர்களுக்காக அல்லா கொடுத்த பதில் இதெல்லாம் சொறானில்லை ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது எனவே நாங்கள் பொறுப்போம் அல்லாஹரின் சொமான ஒரு காதா பொறுமையாளர்களுடைய கடைசி எல்லை வெற்றியின் ஆரம்பம்